400 வருஷம் மனுக்குலத்திற்கு எந்த திசையிலே பிரயாணம் பண்ணலாம் என்று தோன்றவில்லை. அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை, அர்த்தமில்லாத வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்க வந்தார் இயேசு கிறிஸ்து. இன்றைய தலைப்பு என்ன? அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் 7/10. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு 47வது செய்தி அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். ஹல்லேலூயா. நான் சிம்பிளாக சொல்லட்டுமா? உடைந்து போன வாழ்க்கையை உருப்படுகிற வாழ்க்கையாக மாற்றின நாள் கிறிஸ்துமஸ் நாள். உடைந்தவனை ஒளிர பண்ணும்படியாக தேவகுமாரன் வெளிப்பட்ட நாள் எந்த நாள்? கிறிஸ்துமஸ் நன்னாள். சமீபத்தில் நாம் கிறிஸ்துமஸை கொண்டாடினோம் பாருங்க. அதிலே 10 ஆசீர்வாதங்களை நாம் வேதத்திலிருந்து தியானிக்கிறோம். இன்றைக்கு 7வது ஆசீர்வாதம், உருப்படாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த மனுக்குலத்திற்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அருளும்படியாக தேவகுமாரன் வெளிப்பட்டார். அது என்ன செய்யும் தெரியுமா? எந்த மனுஷனையும் வாழ வைக்கும். That's very important. அப்படின்னா என்ன பொருள்? அதை நான் முதலாவது உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 9வது வசனத்திலே, யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 9வது வசனத்திலே, உலகத்திலே இயேசு கிறிஸ்து வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. திரும்ப நான் சொல்லட்டுமா? வாழவே முடியாது. என் வாழ்க்கை உருப்படாமல் போயிட்டு நானே என் வாழ்க்கையை கெடுத்து கொண்டேன். அப்படி எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மெய்யான வழிகாட்டியாக அல்லது ஒளியாக வந்த நாள் இந்த நாள். அருமையானவர்களே, மிக முக்கியமான ஒரு உண்மையை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். ஏன் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளிலே அந்த தூதர்கள் மேய்ப்பரிடத்துல எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று ஏன் சொன்னார்? ஏன் சொல்லப்பட்டது தெரியுமா? அது எல்லாருக்கும் நற்செய்தி. யாருக்கெல்லாம் நற்செய்தி? <laughs> துரோகி ஆகிய யூதாஸ் காரியத்துக்கு நற்செய்தி. அவனுக்கு அதை எடுத்துக்கொள்ள தெரியல, அவ்வளோதானே தவிர யூதாஸ் காரியத்திற்கும் அது நல்ல செய்தி தான். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தவர்களுக்கும் அது நல்ல செய்தி தான். யார்? பிரதான ஆசாரியர்கள். இவர்கள் தானே இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள், அவர்களுக்கும் அது நல்ல செய்தி தான். அப்புறம் கையெழுத்து போட்டால எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் என்ன செய்துக்கிட்டு, பிலாத்துக்கும் அது நல்ல செய்தி தான்.
ஹல்லேலூயா. அதனால தான் நான் சிம்பிளாக சொல்லிட்டேன், உருப்படாத அத்தனை பேருக்கும் நல்ல செய்தியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிவந்தார். அவரை பற்றி என்ன சொல்லுகிறது என்றால், யோவான் 1:9 என்ன சொல்லுகிறது? எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி. ஹல்லேலூயா. ஓ, thank you master. எப்படி உருப்படாதவன் எப்படி உருப்படுகிறான் என்று சொல்லி பார்ப்போமா? எப்படி அவர் நமக்கு ஒளியாக இருக்கிறார் என்றால், அவர் ஒளி வீசக்கூடிய நபராக உன்னையே தெரிந்து கொடுத்துட்டார். அப்படின்னா என்னது நீங்கள் நினைக்கிறீங்களா? அங்கிள் எனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, நான் சரியாக ஒழுக்கமானவன் அல்ல, நான் சுத்தவான் அல்ல. ஐயா, அத்தனை மத்தியிலும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார் இல்லையா? இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று ஏற்றுக்கொண்டு இருக்கிறாய் அல்லவா? உன்னை பார்த்து அவர் சந்தோஷமாக இருக்காருப்பா. இந்த உலகத்தில் ஒருவேளை 5% குறைவானவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஸ்மால் க்ரௌடில் நீ இருக்கிறா பார்த்தியா, he so happy with you. நீ ஏன் இன்னும் சக்ஸஸ் ஆகலை? நீ ஏன் இன்னும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் குறைவாக பெற்று இருக்கிறாய் தெரியுமா? அந்த வசனம் உனக்கு தெரில. எந்த வசனம் தெரில? எந்த மனுஷனையும் வாழ வைக்கும்படியாகவே கிறிஸ்துமஸ் நாளிலே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்கிற செய்தி அருமையானவர்களே. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவானவர் அந்த லைட் லேம்புன்னு சொல்லுவாங்கல்ல, சிம்னின்னு சொல்லுவாங்களோ, விளக்கு தண்டாக உன்னை எடுத்து வைத்திருக்கிறார். நீதான் அந்த விளக்கு தண்டு. உனக்குள்ளே பிரகாசிக்கிற தேவன் என்ன சொன்னாரு? நீங்கள் நான் தங்குகிற ஆலயம் என்று சொன்னாரே. நீங்கள் நான் தங்குகிற ஆலயம் என்று சொல்லலை, நீங்களே நான் தங்குகிற ஆலயம் என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? அந்த வெளிச்சம் 4 சுவர்களுக்குள்ள இல்லை. கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நான் இல்லைப்பா, நாங்கள் வாசம் பண்ண மாட்டேங்கிறாரு. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அப்போது உங்களுக்குள்ளே ஒளியாக, மெய்யான ஒளியாக வாசம் பண்ணி கொண்டு இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொன்னார்? உங்களுக்கு தெரியும் என்ன சொன்னார் சொல்லுங்க. நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். இருக்கிறீர்களா இல்லையா? நாம் யாவரும் எப்படி இருக்கிறோம்? பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். அந்த வெளிச்சம் எப்படி வந்தது? இயேசு கிறிஸ்துவாகிய மெய்யான ஒளி நம்மளுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டே இருக்கிறார். எனவே என்ன நடந்துட்டு தெரியுமா? நீங்க தான் வழி, நீங்க தான் வழி. அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் தான் உலகத்தாரை வழி நடத்தும்படியாக வழியும் சத்தியமும் ஜீவனுமாக வந்த இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே மெய்யான ஒளியாக வாசம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் அருமையானவர்கள்? ஆண்டவர் சிறந்தவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்று பல செய்திகளிலே நான் சொல்லியிருக்கிறேன். அவர் சிறந்தவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை, பொதுவாக ஒழுக்கமுள்ளவர்களை எடுக்கலை. அநேகர் 99% உங்கள் குற்ற உணர்வுக்கு காரணமே நீங்கள் இதை அறியலை. ஐயா, குறைவுள்ள மனிதனை தேவனால் பயன்படுத்த முடியாது என்றார். ஒழுக்கமான நபர்களை மாத்திரம்தான் அவராலே பயன்படுத்தி ஆசீர்வதிக்க முடியும் என்றால், நல்லவர்களை மாத்திரம்தான் அவர் ஆசீர்வதிப்பார் என்றால், not even one can be blessed by the Lord. ஒரு நபரை கூட தேவனால் பயன்படுத்த முடியாது. ஏன்? பதில் அவரே சொல்லிட்டார், நல்லவர்கள் ஒருவனும் இல்லை, ஒருத்தன் கூட நல்லவன் இல்லை. எத்தனை பேர் புரிகிறது அருமையானவர்களே? நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவர்கள்ங்க. தேவனுடைய பார்வையிலே நீங்கள் எல்லாரும் நல்லவர்கள். தேவனுடைய பார்வையிலே நீங்கள் எல்லாரும் சிறந்தவர்கள். தேவனுடைய பார்வையிலே நீங்கள் தகுதி அடைந்திருக்கிறீர்கள். எனவே உங்கள் அப்பா உங்களை குறித்து சந்தோஷமாக இருக்கார். இந்த தகுதியெல்லாம் எப்படி வந்தது தெரியுமா? அந்த மெய்யான ஒளியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலே இதற்காகவே தேவகுமாரன் இதை போல ஒரு நாளிலே வெளிப்பட்டார். அவர் அப்படியே போகும்போது நிறைய காரியங்களை சொல்கிறார். அவர் சொன்ன ஒரு காரியம் என்ன? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று சொன்னார் பாருங்க. நான் தான் வழி. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? I am the solution, நான் தான் தீர்வு. அந்த மெய்யான ஒளியானவர் உங்களை பற்றி இன்னொன்று சேர்த்து சொல்றாரு, நீ தீர்வாக இருக்கிறாய்ங்கிறார். அவர் என்ன சொன்னார்? நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக அப்படி என்றால் என்ன பொருள்? நீ தீர்வாக இருக்கிறாய், நீ மற்றவர்களை வழிகாட்டக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறாய், நான் உன்னைய நம்பி இருக்கிறேன். எப்படி கிமு முதல் நூற்றாண்டிலே பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்தாரோ, அதே போல 21வது நூற்றாண்டிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, பரலோகம் உன்னை நம்பி இருக்குது. Hallelujah. Oh, what a wonderful Lord we have. ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு சொல்லட்டுமா? கிறிஸ்மஸுடைய குட் நியூஸ். யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை பேரும் எழுதி தந்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். ஏனென்றால் அந்த மெய்யான ஒளியானவர் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். அவர் உங்களுக்குள்ளே வந்த பொழுதே எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் கொண்டு உங்களுக்குள்ளே வச்சிட்டார்.
அருமையானவர்களே, நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். You have already got it. You have already got it. ஏன்? அந்த ஒளியானவர் உங்களுக்குள்ளே அவர் வந்து வாசம் பண்ணுகிறதுனால. ஆமென். அந்த ஒளியான தேவன், அவரை பற்றி நான் இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தோல்வி அதை மேற்கொள்ள முடியாது, பயம் அதை மேற்கொள்ள முடியாது, நஷ்டம் அதை மேற்கொள்ள முடியாது, வியாதி அதை மேற்கொள்ள முடியாது. எதுதான் மேற்கொள்ளும்? இயேசுவாகிய வெளிச்சம்தான் மேற்கொள்ளுங்க. அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்? உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஓ பாருங்கள், இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன். இருள் வெளிச்சத்தை தேடி வரல, வெளிச்சம்தான் இருளை தேடி வந்தது. ரைட்? யார் சொல்லுகிறார்? இயேசுவே சொல்லுகிறார். மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க என்கிட்ட வரலப்பா, நான் தான் உங்களை தேடி வந்தேன், நான் தான் உங்களை தெரிந்தெடுத்தேன். ஹல்லேலூயா. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. ஏன் நீங்க பின்வாங்கி போகிறீங்க தெரியுமா? Why you are not able to rise to the occasion? தாவீது எழுந்தான் பாருங்க, அதே மாதிரி ஏன் உங்களால் எழும்ப முடியல? இந்த நிஜம் தெரியல. எந்த அளவுக்கு நீங்கள் தேவனுடைய தகுதியை ஏற்கனவே பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்கிற வெளிச்சம் இல்லை. ஆமாம், அவரே உங்களுக்குள்ள நீதியாக இருக்கிறார். நீங்கள் இப்பொழுது நீதிமான்கள். அவரே உங்களுக்குள்ளே பரிசுத்தமாக வாசம் பண்ணுகிறார். எனவே நீங்கள் பரிசுத்தவான்கள். அவரே உங்களுக்குள்ளே பரிபூரணமாக வாசம் பண்ணுகிறார். எனவே நீங்கள் பரிபூரணப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள், ஏற்கனவே இருக்கிறீர்கள். இதை அறிந்து கொண்ட நாள் முதல் எனக்கு வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, போரிங் இல்லை, வேற என்ன இல்லை, எதெல்லாம் இல்லாமல் போகணுமோ எல்லாம் போயிட்டுங்க. எதெல்லாம் வந்துட்டு தெரியுமா? ஒரே குதூகலம், ஒரே கொண்டாட்டம், ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சி, எப்பொழுதும் ஒரு செல்வம், எப்பொழுதும் ஒரு சுகம், எப்பொழுதும் ஒரு நம்பிக்கை. அருமையானவர்களே, அதுதாங்க கிறிஸ்துமஸ். அதுதானே கிறிஸ்துமஸுடைய மேன்மை. ஐயா, சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே உங்களுக்கு தந்துட்டார, அவரோடு கூட நான் சொன்ன நன்மைகளை எல்லாம் தரமாட்டாரா? யோசிங்க, யோசிங்க அருமையானவர்களே. பரலோகம் உங்களை நம்பி அல்லவா இருக்கிறது? ஓ, thank you Lord. ஏன் ஏன் இன்டென்ஷனலாக திட்டம் போட்டு தூதர்கள் மேய்ப்பர்களிடத்தில் போய் சொன்னாங்க அந்த நல்ல செய்தியை? அங்கே போய் என்ன சொன்னாங்க? தேவதூதன் என்ன சொன்னான்? எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நல்ல செய்தி. இன்றைக்கும் இந்த மேய்ப்பர்களை பற்றி ஒவ்வொரு கிறிஸ்மஸ்லையும் டிஸ்கஸ் பண்ணுறோம். They are so fortunate to receive the good news first on the face of this earth. இந்த பூமியில் அந்த நல்ல செய்தியை முதலாவது கேட்பதற்கு எங்களுக்கு கிடைத்த சிலாக்கியத்தை போல வேறு சிலாக்கியமே இல்லைங்க. அருமையானவர்களே, ஆமென். Thank you Lord for your goodness. அப்போது நீங்கள் ஏன் பின்வாங்கி போகக்கூடாது என்றால், பரலோகம் உங்களை நம்பி இருக்கிறது. நீங்கள் ஏன் பின்வாங்கி போகிறீர்கள் என்றால், நீங்கள் ஏற்கனவே தகுதி அடைந்திருக்கிறீர்கள், நீங்கள் ஏற்கனவே அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்கிற நாலேஜ் இருந்ததுன்னா நீங்கள் இப்பொழுது வாழுகிறபடி பயந்து ஒளிந்து ஓரமாக வாழ மாட்டீர்கள். இந்த கிறிஸ்மஸ் சீசனில் எழும்புங்க. I will rise to the occasion. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் முன்னால் நிற்பேன். ஆமென். எப்பொழுதும் நான் குதூகலமாக இருப்பேன், எப்பொழுதும் அந்த நற்செய்தியை சொல்ல நான் ஆயத்தமாக இருப்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுங்கள். ஏனென்றால் பரலோகம் என்ன செய்கிறது என்றால், திறமையற்றவர்களை, ஒழுங்கினமானவர்களை, உருப்படாதவர்களை அவர்களுக்குள்ளே தேவன் ஒளிச்சமாக வாசம் பண்ணி அவர்களை தகுதிப்படுத்தி, அவர்களை பலப்படுத்தி, அவர்களை உலகெங்கும் கொண்டு சென்று உலகத்தை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாஞ்சையையும் விருப்பத்தையும் அந்த சிச்சுவேஷனையும் தேவன் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார்.